சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு உத்தேச அட்டவணை வெளியீடு. பிப்ரவரி பதினேழு முதல் தேர்வு நடைபெறும் என அறிவிப்பு. ஒவ்வொரு ஆண்டும் சிபிஎஸ்இ கீழ் பத்து மற்றும் பன்னெண்டு வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு முதல் பத்தாம் வகுப்பிற்கு இரண்டு பொதுத் தேர்வுகள் நடைபெறவுள்ளது. பத்தாம் வகுப்பிற்கு துணைத் தேர்வு கிடையாது. பன்னெண்டாம் வகுப்பிற்கு வழக்கம் போல் பொதுத் தேர்வு மற்றும் துணைத் தேர்வு நடைபெறவுள்ளது. மேலும் பன்னெண்டாம் வகுப்பு விளையாட்டு வீரர்களுக்கு தனித்தேர்வு நடைபெறும். தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் திட்டமிட்டு தயாராகும் வகையில் ஆசிரியர்கள் பாடங்களை விரைவாக முடித்து தேர்வுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் வகையில் இந்த ஆண்டு உத்தேச அட்டவணை வெளியிட்டுள்ளதாக சிபிஎஸ்இ தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு பொதுத் தேர்வு இந்தியா மட்டுமின்றி இருபத்தாறு நாடுகளில் சுமார் நாற்பத்தி நாலு லட்சம் மாணவர்கள் எழுதுவார்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. மொத்தம் இருநூத்தி நாலு பாடங்களுக்கு பொதுத் தேர்வு நடத்தப்படுகிறது. பத்தாம் வகுப்பிற்கு முதல் பொதுத் தேர்வு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் தொடங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பன்னெண்டாம் வகுப்பிற்கு பொதுத் தேர்வு பிப்ரவரி பதினேழு முதல் தொடங்கி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்புக்கு இரண்டாம் பொதுத் தேர்வு மே பதினைந்து முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அனைத்து தேர்வுகளும் காலை பத்து முப்பது மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை நடைபெறும். சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு உத்தேச பொதுத் தேர்வு அட்டவணை பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி கணிதம், இருபத்தி ஓராம் தேதி ஆங்கிலம், இருபத்தி மூணாம் தேதி பிரெஞ்சு, இருபத்தி நாலாம் தேதி தமிழ், இருபத்தைந்தாம் தேதி அறிவியல், இருபத்தி ஏழாம் தேதி கணினி பயன்பாடு ஏஐ தகவல் தொழில்நுட்பம், இருபத்தி எட்டாம் தேதி சமஸ்கிருதம், இரண்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்தி, ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சமூக அறிவியல். அதே போல் பன்னெண்டாம் வகுப்புக்கான உத்தேச பொதுத் தேர்வு பட்டியல் பதினேழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பயோடெக்னாலஜி, பதினெட்டாம் தேதி உடற்கல்வி, இருபதாம் தேதி இயற்பியல், இருபத்தி ஓராம் தேதி வணிக நிர்வாகம், இருபத்தி ஆறாம் தேதி புவியியல், இருபத்தி எட்டாம் தேதி வேதியியல், ஒன்பதாம் தேதி கணிதம், பன்னெண்டாம் தேதி ஆங்கிலம், மார்ச் பதினாலாம் தேதி வீட்டு அறிவியல், பதினாறாம் தேதி இந்தி, பதினேழாம் தேதி தமிழ், பதினெட்டாம் தேதி பொருளாதாரம், இருபத்தி மூணாம் தேதி அரசியல் அறிவியல், இருபத்தைந்தாம் தேதி கணினி அறிவியல், இருபத்தி ஏழாம் தேதி உயிரியல், இருபத்தி எட்டாம் தேதி கணக்கியல், முப்பதாம் தேதி வரலாறு, ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி பிரெஞ்சு, ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி சமஸ்கிருதம் என அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சிபிஎஸ்இ பத்தாம் வகுப்பு இரண்டாம் பொதுத் தேர்வுக்கான உத்தேச பட்டியல் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கணிதம், பத்தொன்பது ஐந்து அறிவியல், இருபத்தி ரெண்டு ஐந்து சமூக அறிவியல், இருபத்தி ஆறு ஐந்து மொழிப்பாடம் மற்றும் முப்பது ஐந்து மொழிப்பாடம் அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது.